الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين محمد مصطفى رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجة. قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் இரு உலகையும் படைத்து பரிபாலனம் செய்கின்ற ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவருக்கே சொந்தம். ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் மீதேற்றமும் இரு உலக தலைவர் சர்தார் ஆலம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து செயல்பட்ட சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லவர்கள், சுஹதாக்கள், முத்தகீன்கள், குறிப்பாக அல்லாஹுவினுடைய கடமை நிறைவேற்ற வந்திருக்கும் நம்மொரு அனைவர்கள் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வற்றா சலாத்தையும் வற்றா சலாமை நம் மீது குறைவின்றி நிகழச் செய்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எல்லாம் ஒரு புனிதமான நாளிலே, புனிதமான இடத்திலே, அவனுக்கு பிடித்தமான இடத்தில் நம்ம எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று கூட செய்திருக்கின்றான். கியாமத்துடைய நாளிலும் இதே போன்ற ஒரு நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளெல்லாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் ஒன்று கூட செய்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனை எல்லா ஜீவராசிகளை விடவும் சிறந்தவர்களாக, மேன்மை மிக்கவர்களாக இந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். காரணம் என்ன என்பதை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 6 அறிவை கொடுத்திருக்கின்றான். அதே போன்று மனிதன் அல்லாத ஜீவராசிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அறிவு கம்மியாக குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றார். மனிதனுக்கு தொடு உணர்ச்சி எப்படி இருக்கின்றதோ அதே போன்று மனிதன் அல்லாத விலங்குகளுக்கும் மனிதன் அல்லாத படைகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அதே போன்று ஒரு உணவை சுவைத்தறியக்கூடிய ஒரு தன்மையை மனிதனுக்கும் கொடுத்திருக்கின்றான். அதே போன்று மனிதன் அல்லாத பிற ஜீவராசிகள் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இப்படி 5 விஷயங்களில் ஒன்று போன மனிதன் ஒரே ஒரு விஷயத்தின் மூலமாக, ஒரே ஒரு அருட்கொடையின் மூலமாக இந்த மனிதன் எல்லா ஜீவராசிகளை விடவும் மனிதன் சிறந்தவனாக இருக்கின்றான். என்ன தெரியுமா? நமக்கெல்லாம் தெரியும், பகுத்து அறிவு என்று சொல்லக்கூடிய நன்மையான விஷயங்கள் எது, தீமையான விஷயங்கள் எது என்பதை கண்டுகொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை, சரியான விஷயங்கள் என்ன, தவறானது என்ன, எது என்பதை மனிதன் அடையாளம் கண்டுகொள்ளக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு அறிவை கொடுத்து எல்லா ஜீவராசிகளை விடவும் இந்த மனிதனை சிறந்த படைப்பாக, ஒரு மரியாதையான படைப்பாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த கல்வி ஞானம் இருக்கின்றது. அந்த கல்வி ஞானத்தை மனிதனுக்கு கொடுத்ததன் மூலமாக இந்த மனிதன் எல்லா உயிர்களை விடவும் எல்லா படைப்பினைகளை விடவும் சிறந்தவனாக, மேன்மை மிக்கவனாக விளங்கிக் கொண்டிருக்கின்றான். இப்படி அல்லாஹ் கொடுத்த கல்வி, மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அறிவு, உலகத்திலே எத்தனையோ பலதரப்பட்ட கல்விகள் இருக்கின்றன. எல்லா துறைகளிலும் எல்லா கல்வியிலும் மனிதன் மேம்பட்டவனாக, உயர்ந்தவனாக, மதிப்பு மிக்கவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. மருத்துவர் படிக்கக்கூடிய விஷயங்களில் மனிதன் முன்னிலை பெறுகின்றான். கட்டிடக்கலை உருவாக்குகின்ற விஷயத்திலும் மனிதன் என்ன செய்கின்றான்? முதன்மை இடத்தில் வகிக்கின்றான். அதே போன்று இன்னும் என்னென்ன தொழில்துறைகள் இருக்கின்றதோ அத்தனை விஷயங்களிலும் அத்தனை படிப்புகளிலும் மனிதன் உயர்ந்து நிற்கின்றான், மேன்மை மிக்கவனாக இருக்கின்றான். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் மனிதன் கவனக்குறைவை எடுத்து அந்த விஷயத்தை விட்டு மனிதன் தவிர்ந்து கொண்டே இருந்து கொண்டிருக்கின்றான். எத்தனையோ துறைகள், எத்தனையோ கல்வித்துறைகள், அத்தனை கல்வித்துறைகளிலும் மனிதன் முதலிடம் பெற்றிருக்கின்ற மனிதன் அல்லாஹ் வழங்கியிருக்கின்ற, அல்லாஹ் மனிதர்களுக்கென்று கொடுத்திருக்கின்ற அந்த மார்க்க சட்டம், ஷரியத் சட்டத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தில் மட்டும், அந்த பாடத்தில் மட்டும், அந்த கல்வியில் மட்டும் மனிதன் அன்றில் இருந்து இன்று வரையிலும் பின்தங்கியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். மார்க்க கல்வியில இந்த மனித சமுதாயத்தவர்கள், அதிலும் குறிப்பாக அல்லாஹுவையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஈமான்தாரிகள், முஸ்லிம்கள் இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களில் பின்தங்கியவர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையில, ஒரு மோசமான சூழ்நிலையில இந்த காலகட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு எத்தனையோ சான்றுகள், இதற்கு எத்தனையோ ஆதாரங்கள் நம்முடைய கண்களில் நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இந்த மார்க்க கல்வியின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளாததன் காரணத்தினால், இந்த குர்ஆனுடைய இல்மை விளங்காததன் காரணத்தினால், சரியாக புரிந்து கொள்ள முடியாததன் காரணத்தினால் இன்னைக்கு சமுதாயத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் தலைப்பட்டு விட்டன. மார்க்க சட்டங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில், குர்ஆனுடைய விஷயங்களில், ஹதீஸுடைய விஷயங்களில் இன்னைக்கு நமக்கு மத்தியிலே எத்தனையோ பலதரப்பட்ட பிரச்சனைகளை, எத்தனையோ பலதரப்பட்ட விவாதங்களை இந்த சமூகம், இந்த சமுதாயம் கண்டுகொண்டே வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? அந்த மார்க்க சட்டத்தில் மனிதன் முழுமையான முறையிலே தன்னுடைய கவனத்தை செலுத்தாத காரணத்தினால். மார்க்க கல்வியை அல்லாஹ் எந்த கல்வியை வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றானோ, ரசூலும் எந்த கல்வியை ஆகுமாய் வைத்திருக்கின்றார்களோ அந்த மார்க்க சட்டத்தினுடைய கல்வியை முழுமையான முறையிலே நாம் இன்றைக்கு அந்த விஷயங்களில், அந்த கல்விகளை நம்முடைய சிந்தனையை செலுத்தாததன் காரணத்தினால் இன்னைக்கு இந்த சமுதாயம் துண்டாடப்படுகின்றது, துண்டு துண்டாக வெட்டி எறியப்படுகின்றது என்பதை நாம் இன்றைய காலகட்டத்திலே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லா கல்வியும் மனிதனுக்கு அவசியம் தான், இல்லை என்று மறுக்கவில்லை. அனைத்து கல்வியும் இந்த மனிதனுக்கு தேவை. இந்த துன்யாவை நகர்த்துவதற்கு, இந்த துன்யாவினுடைய காலத்தை கழிப்பதற்கு மார்க்க சட்டம் அல்லாத துன்யாவினுடைய கல்வியை மனிதனுக்கு வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இருந்த பின்னும் கூட அந்த துன்யாவினுடைய கல்வியோடு மார்க்க கல்வியும் நமக்கு வேண்டும் என்பதை தாம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த குர்ஆனுடைய இல்மு எப்படி பிடுங்கப்படுகின்றது, குர்ஆனுடைய ஞானங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களில் நமக்கு மத்தியிலே எப்படியெல்லாம் மனிதனுடைய சிந்தனையை குர்ஆனில் செலுத்திவிடக் கூடாது, மனிதனுடைய சிந்தனை குர்ஆனிலையும் ஹதீஸிலையும் ஒருபோதும் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி இன்னைக்கு பலதரப்பட்ட திட்டங்களோடு குர்ஆனின் பக்கம், ஹதீஸின் பக்கம், மார்க்க சட்ட படிப்பின் பக்கம் முஸ்லிம்கள் கவனம் செலுத்திவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி இன்றைக்கு எத்தனையோ பல திட்டங்கள் தீட்டி துன்யாவுடைய கல்விதான் மேன்மைமிக்க கல்வி, துன்யாவுடைய கல்விதான் ஒரு மனிதனை உயர்த்துகின்றது என்பதை நாம் பார்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மார்க்க கல்வியை கற்காததின் காரணத்தினால், குர்ஆனுடைய விளக்கத்தை முழுமையாக நாம் தெரிந்து கொள்ளாததன் காரணத்தினால் இன்னைக்கு எத்தனையோ பல விஷயங்களை நாம் மாற்று கருத்துடையவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு எந்த தூதரை இறுதி தூதராக அல்லாஹ் அனுப்பி வைத்தானோ அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறார். எப்படி தெரியுமா? கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன, உங்களில் குர்ஆனை யார் விளங்கி நன்கு ஓத கற்றுக்கொண்டு அந்த குர்ஆனை தான் பெற்ற கல்வியை பிற மக்களுக்கு யார் எடுத்துரைக்கின்றார்களோ அந்த மனிதன் உங்களிலே சிறந்தவர்கள் என்று சொல்லி காண்பித்தார்கள் அண்ணல் பெருமான முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். குர்ஆனுடைய கல்வியை நாம் மட்டும் பெற்றுவிட்டால் போதாது, நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், நம்முடைய மனைவி மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், நம்முடைய உற்றார் சுற்றத்தார்கள், நம்முடைய உறவினர்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த மார்க்கத்தினுடைய கல்வியை, குர்ஆனுடைய கல்வியை நீங்கள் அவசியம் எடுத்து சொல்லியே ஆக வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீங்கள் மனிதர்கள் சிறந்தவர்கள் சொல்லி காமித்தார்கள் பெருமான் முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இன்னைக்கு அந்த மார்க்கங்களினுடைய நிலை என்ன? குர்ஆனுடைய கல்வி இன்னைக்கு நம்முடைய எந்த அளவுக்கு மிகவும் வீழ்ச்சியின் பக்கம் சென்று விடுகிற பார்த்தோம் என்று சொன்னால், அந்த கல்வியை நாம் மட்டும் கற்றுக்கொள்கின்றோம், அந்த கல்வியை நம்முடைய மனை மக்களுக்கு எட்டி வைப்பது கிடையாது, நாம் பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு சொல்லி காமிப்பது கிடையாது, அக்கம் பக்கத்தில் உள்ள அண்டை வீட்டார்களுக்கு சொல்லிக் கொடுப்பது கிடையாது, நம்மோடு பழகிக் கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது கிடையாது. இன்னைக்கு அதன் காரணத்தினால் இது என்னுடைய விளைவு என்ன?
அப்படி அந்த கல்வியை கற்றுக் கொடுக்காததின் காரணத்தினால் தான் பெற்ற அந்த குர்ஆனுடைய விளக்கத்தை, தான் பெற்ற அந்த குர்ஆனுடைய கல்வியை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்காததின் காரணத்தினால் இன்னைக்கு சமுதாயம் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கி கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால், இன்னைக்கு நம்ம நிறைய பேர்களுக்கு குர்ஆன் இருக்கக்கூடிய சூறாக்கள் கூட தெரியவில்லை. என்னென்ன சூறாக்கள் இருக்கின்றன, என்னென்ன சூறாக்கள் இருக்கின்றன குர்ஆனிலே தெரியவில்லை. காரணம், பெற்றோர்கள் அதனுடைய படிப்பை, மார்க்கத்தினுடைய அந்த கல்வியை, அந்த குர்ஆனுடைய கல்வியை அந்த மக்களுக்கு போதிக்காத காரணத்தினால், தான் பெற்றெடுத்த குழந்தைக்கு அந்த மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்காத காரணத்தினால் இன்னைக்கு இவ்வளவு பெரிய சிரமங்களை, இவ்வளவு பெரிய விபரீதங்களை இந்த சமுதாயம் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றது. குர்ஆனுடைய கல்வி, மார்க்கத்தினுடைய கல்வி நமக்கு இல்லாதுன்னு போயிட்டது என்று சொன்னால், நமக்கு இல்லாமல் போய்விட்டது என்று சொன்னால் எப்படிப்பட்ட சமுதாயம் உருவாகும், எப்படிப்பட்ட சமூகத்தை நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. மிகவும் வேதனைக்குரிய விஷயம். சில மாதங்களுக்கு முன்னதாக அதிகமாக முகநூல், அதே போன்று வலைத்தளங்கள் பயன்படுத்தக்கூடிய நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பார்த்திருக்கலாம். அதிலே ஒரு நிகழ்வு, ஒரு வீடியோ, நாம் அறிந்த சம்பவம் தான். இருந்தாலும் இந்த சம்பவத்தை நாம் மக்களுக்கு ஞாபகப்படுத்த நம் மீது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் அல்லாஹ்வை ரசூலை ஏற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த உம்மத்துமார்கள், இந்த சமுதாய மக்கள் எந்த அளவுக்கு குர்ஆனுடைய கல்வியிலே வீழ்ச்சியை பெற்றிருக்கிறார்கள், எந்த அளவுக்கு குர்ஆனுடைய கல்வியிலே மிகவும் கரண்டாட்டி வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மலையாள சேனல், இப்ப நம்ம நாட்டில் நடப்பதை போன்று தமிழ்நாட்டில் தனியார் தொலைக்காட்சி இருக்கின்றது அல்லவா, அதிலே சில ஒரு புரோகிராம், ஒரு நிகழ்ச்சி சொல்லுவார்கள், நீங்களும் வெல்லலாம் 1 கோடி உதாரணமாக. இது மாதிரி ஒரு புரோகிராம் மலையாளத்திலே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலே நன்கு சிந்தித்துக் கொள்ளுங்கள், நம்முடைய சமுதாயம் எந்த அளவுக்கு வீழ்ச்சியை பெற்றுக் கொண்டிருக்கின்றது குர்ஆனுடைய விஷயத்திலே, குர்ஆனை கற்கக்கூடிய விஷயங்களில் இன்னைக்கு நம்ம சமுதாய மக்கள் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி இந்த சம்பவம் சொல்லப்படுகின்றது. அதில இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், இஸ்லாமியர்கள் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கக்கூடிய பாசிச அவர்களோடு கைகோர்ந்திருக்கக்கூடிய ஒரு திரைப்பட நடிகர், இதை பற்றி இந்த குத்துபாவிலே சொல்லக்கூடாது இருந்த பின்னாலும் கூட இந்த விஷயத்தை சொன்னால்தான் நம்முடைய சமுதாய மக்களுக்கு விளங்கும் என்று சொன்னால் அது சொல்வது தவறு ஒன்றும் கிடையாது. மக்களுடைய நன்மைக்காக வேண்டி மக்களுக்கு மத்தியிலே குர்ஆனை பற்றி உண்டான விழிப்புணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த சம்பவம் சொல்லுகின்றேன். அந்த திரைப்பட நடிகர் எதிராக ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு பெண்மணி அமர்ந்திருக்கின்றாள். அவரிடத்தில இந்த மனிதன் கேட்கின்றான், இந்த கைவன் கேட்கின்றான், ஒரு சொல், அதாவது திரைப்படத்தினுடைய ஒரு வசனத்தை இடையிலாக சொல்லி காமிக்கின்றார், இடையிலிருந்து போட்டு காமிக்கின்றார். இதை சரியாக சொன்னால் இந்த பரிசு. அப்படி சொல்லுகின்ற பொழுது திரைப்படத்தினுடைய வசனத்தை இடையிலிருந்து போடுகின்றான் அந்த கயவன். அதற்கு சரியான விடையை சொல்லி காமிக்கின்றாள் அந்த பெண்மணியார். அல்லாஹ்வே ரசூலை ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த ஈமான் உள்ள பெண், அந்த மூமினான பெண் சரியான முறையில சொல்லி காமிக்கின்றாள். இரண்டாவதாக அவன் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? கேட்கின்றான், உங்களுடைய திருக்குர்ஆனில, உங்களுடைய புனித வேதமாக இருக்கக்கூடிய நூலில ஒரு சூரா இருக்கின்றது. அந்த சூரா ஒரு பெண்ணினுடைய பெயரை கொண்ட சூரா, ஒரு பெண்ணுடைய பெயரை தாங்கியிருக்கின்ற சூரா. அந்த சூரா என்ன என்பதால் கேட்கின்றார். அந்த பெண்மணி கொஞ்சம் கூட சிந்தனை இல்லாமல் யோசனை செய்யாமல் சொல்லி காமிக்கின்றாள், எனக்கு தெரியாது. திரைப்படத்துடைய வசனத்தை இடையிலிருந்து போட்டு காமிக்கின்ற பொழுது அதை சரியாக சொன்ன அந்த பெண்மணி, முஸ்லிம் பெண்மணி, அந்த பெண்மணிக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் அருட்கொடையாக பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு வாங்கி தந்திருக்கின்ற அந்த குர்ஆனுடைய ஒரு சூறாவை பற்றி கேட்கின்ற பொழுது அந்த பெண்மணி கொஞ்சம் கூட அசட்டை இல்லாமல் சும்மா சர்வ சாதாரணமாக சொல்லி காமிக்கின்றார், எனக்கு தெரியாது என்பதாக. சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். நம்முடைய சமுதாய மக்கள் எதிலே ஆர்வத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்? நம்முடைய சமுதாய மக்கள் எந்த விஷயத்தில் மிகவும் ஆர்வ கோளாறோடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த குர்ஆனுடைய இல்மை, எந்த ஹதீஸினுடைய இல்மை தம்முடைய நெஞ்சம், தம்முடைய இதயம் சுமக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லியிருக்கின்றதோ அதையெல்லாம் இன்னைக்கு நம்ம சமுதாய மக்கள் தன்னுடைய முதுகுக்கு பின்னால் தூர இருந்து விட்டு மனம் போன போன வாழ்க்கையிலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசா பாசங்களையும் ஆடல் பாடல் காட்சிகளையும் தங்களுடைய இதயத்தில் சுமக்கக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. காரணம், குர்ஆனை பற்றி முழுமையான முறையில் விழிப்புணர்வு செய்யாததன் காரணத்தினால்.
மார்க்கத்தினுடைய கல்வி மக்களுக்கு மத்தியிலே முழுமையான முறையிலே போய் சேராததின் காரணத்தினால் எதனை பெருமானார் சிறந்த சொல்லி காண்பித்தார்களோ அந்த குர்ஆனை தாம் மட்டும் கற்றுக்கொண்டு தன்னோடு வைத்துக் கொண்டதின் காரணத்தினால் இது மாதிரியான விளைவுகள், இது மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டு இருக்கின்றோம். இந்த கல்விக்கு பெருமானார் மதிப்பு என்ன தெரியுமா? இந்த கல்விக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்ன தெரியுமா? பத்ரு போர் முடிந்ததற்கு பின்னால், பத்ரு போர் முடிந்ததற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைதிகளை பார்க்கின்றார்கள். கைது செய்யப்பட்டிருக்கின்ற கைதிகளை பார்க்கின்றார்கள், அடிமைகளை பார்க்கிறார்கள். எண்ணற்ற அடிமைகள் மக்காவாசிகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்காவாசிகளில் சில பேர்கள் நன்கு படித்தவர்கள், நன்கு எழுத தெரிந்தவர்கள், இப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்து இருக்கக்கூடியவர்கள். பெருமானார் சொல்லி காமிக்கிறார்கள், நீங்கள் என்னிடத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் என்னிடத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் 1000 திருகம் அல்லது 4000 திருகம் கொடுத்து விட்டு என்ன செய்யலாம், விடுதலை பெற்றுக் கொள்ளலாம் சொல்லி காமித்தார்கள். வசதி இல்லாதவர்கள் 1000 தீனார் 4000 தீனார் கொடுத்து தம்மை விடுதலை செய்வதற்கு அருகதை அற்றவர்கள், கொடுப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள், என்னுடைய மதினமா நகரத்திலே கல்வி அறிவு இல்லாத, படிக்க தெரியாத, எழுத தெரியாத எத்தனையோ மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் சிறுவர்கள் 10 பேருக்கு தன்னுடைய கல்வியை கொடுத்துவிட்டு, தன்னுடைய கல்வியை கற்றுக் கொடுத்துவிட்டு நீங்க என்ன செய்யலாம், விடுதலை பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி காமித்தார்கள் பெருமான முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். கல்விக்கு ரசூலுல்லாஹ் கொடுக்கக்கூடிய கண்ணியம். உன்னிடத்தில் பணம் இல்லையா, காசு இல்லையா, நான் உனக்கு அடிமையிலிருந்து உனக்கு விடுதலை வேண்டும் என்று சொன்னால் என் மக்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டும், கல்வியை புகட்ட வேண்டும். எந்த கல்வி? அன்னைக்கு எந்த கல்வி இருந்துச்சு? டாக்டர் கல்வி இருந்ததா அல்லது இன்ஜினியர் கல்வி இருந்ததா? இல்லையே. மார்க்க கல்வி. அந்த கல்வியை நீ கற்றுக் கொடுத்து விட்டு, எழுத கற்றுக் கொடுத்து விட்டு நீ என்ன செய்யலாம், என்னிடத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளலாம் சொல்லி காண்பித்தார்கள் அனல் பெருமானா முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அப்படிப்பட்ட மேன்மை மிக்க அந்த குர்ஆனுடைய இல்மை, அந்த மேன்மை மிக்க அந்த மார்க்கத்தினுடைய ஷரியத்தினுடைய படிப்பை நாம் எந்த அளவுக்கு விளங்கி இருக்கின்றோம், எந்த அளவுக்கு படிப்பிலே ஆர்வம் காட்டியிருக்கின்றோம் என்பதையெல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டு இருக்கின்றோம். ஏதோ மார்க்க கல்வியை படிக்கக்கூடிய சில மாணவர்கள் செய்கின்ற காரணத்தினால், தவறு செய்கின்றது காரணத்தினால், அல்லது சமுதாயம் அவர்கள் வேறு திசையின் பக்கம் திருப்பியதன் காரணத்தினால் இன்னைக்கு அந்த மார்க்க கல்வி குர்ஆனை கற்கக்கூடியவர்களை ஏளனமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல், ஏளனமாக கௌரவ குறைச்சலாக பார்க்கக்கூடிய ஒரு அவலநிலைதான் இன்றைய காலத்தில் உருவாகி இருக்கின்றது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனை கற்பது என்பது நம் மீது கட்டாய கடமை. குர்ஆனை மக்களுக்கு தான் படித்த அந்த குர்ஆனுடைய கல்வியை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்வது நம் மீது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜா. அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், கல்வியை கற்கின்றார்களே அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல படித்தவர்களை என்ன செய்கின்றான், உயர்த்துகின்றான், பல அந்தஸ்துகளை என்ன செய்கின்றான், உயர்த்துகின்றான் என்று சொல்லி காண்பித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய வழியின் பிரகாரம், ரசூலுடைய வழியின் பிரகாரம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முழுமையான வழிகாட்டி இந்த மார்க்க சட்டம் தான், இந்த குர்ஆனுடைய இல்முதான், ஹதீஸுடைய இல்முதான். இதை அழுத்தி விட்டு, இதை எடுத்து விட்டு வேற ஒரு கல்வியிலே நாம் சொர்க்கத்தை தேடணும் என்று சொன்னால், வேற ஒரு கல்வியிலே நாம் ஹலாலை ஹராமையும் தேடணும் என்று சொன்னால் சத்தியமிட்டு சொல்லலாம், கிடைக்காது என்பதாக. நமக்கு நேரான வழி, நமக்கு சொர்க்கத்தினுடைய வழி, ஹலால் எது ஹராம் எது நமக்கு அழகாக படித்து தருகின்றது இந்த குர்ஆனுடைய வசனங்கள், குர்ஆனுடைய கல்விகள், மார்க்க கல்வி. அப்படிப்பட்ட மார்க்க கல்வி நம்ம ஊரில் நடைபெற வேண்டும். நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சில சட்டங்களை நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய மாணாக்கர்கள் என்ன செய்ய வேண்டும், திகழ வேண்டும். எல்லா விஷயங்களிலும் மார்க்க கல்வியிலும் எந்த அளவிற்கு துன்யாவுடைய கல்வியிலே ஆர்வம் கொடுக்கின்றார்களோ அதே ஆர்வத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், மார்க்க கல்வியை கற்கக்கூடிய விஷயத்திலும், குர்ஆனுடைய இல்மை கற்கின்ற விஷயத்திலும், ஹதீஸுடைய இல்மை படிப்பை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்திலும் நாம் என்ன செய்ய வேண்டும், ஆர்வம் காட்ட வேண்டும். வரக்கூடிய காலகட்டத்திலே நம்முடைய ஊரிலே இன்ஷா அல்லாஹ் இது மாதிரியான ஒரு திறமை மிக்க ஒரு மதரசாக்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய, குர்ஆனை ஓதி கொடுக்கக்கூடிய, ரசூலுல்லாஹ் சொல்லி காண்பித்தார்களே, கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம என்று சொல்லி காண்பித்தார்களே, உங்களில் சிறந்தவர்கள் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் தான் உங்களில் சிறந்தவர் சொல்லி காண்பித்தார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதன் பிரகாரம் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இம்மை மறுமையுடைய வாழ்க்கையை என்ன செய்கிறான், சீராக்குகிறான். நான் இந்த ஊரிலே குர்ஆனுடைய இல்மை பற்றி, ஹதீஸினுடைய இல்மை பற்றி அதிகமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்ய எடுத்து சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாடசாலை நம் ஊரில் அமைய வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். அப்படி மதரசா குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் ஏற்படுத்தப்பட்டது என்று சொன்னால் நாம் ஏனோ தானோ இருந்து விடக்கூடாது, ஏனோ தானோ இருந்து விடக்கூடாது. நமக்கு என்ன, அது நிர்வாகம் பார்த்துக் கொள்ளட்டும் என்று ஒருவர் இருந்து விடக்கூடாது. அதில் நம்முடைய முயற்சியும் இருக்க வேண்டும், நம்முடைய முயற்சியும் அதில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தது என்று சொன்னால் அந்த மதரசாவை ஆரம்பிக்கக்கூடிய அந்த நல்வழிப்படுத்தியவருடைய பட்டியலில் நாமும் சேர்ந்து கொள்வோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மனக்கூடிய பாக்கியத்தையும் குர்ஆனுடைய கல்வியை முழுமையான முறையிலே கற்றுக்கொண்டு பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் ஒரு பாக்கியத்தையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். யா அய்யுஹன் நாஸ் اتقوا الله العظيم عز وجل واطيعوه. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. بارك الله لنا ولكم بالقرآن العظيم ونفعنا وإياكم بالآيات وذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك قديم بر رؤوف رحيم ورب حليم.